உலகின் மரத்தில் காய்க்கும் மிகப்பெரிய பழம் பலாப்பழமாகும். பலாப்பழம், மாம்பழம் மற்றும் வாழைப்பழம் ஆகிய மூன்றும் தமிழர்களின் முக்கனிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இது அதிக ஈரப்பதம் கொண்ட வெப்பமண்டல தட்பவெப்ப நிலையில் செழித்து வளரும். மலை அடிவாரங்கள் மற்றும் செம்மண் நிலங்களில் இதன் விளைச்சல் மிக நன்றாக இருக்கும். இலங்கையில் மற்றும் இந்தியாவில் குறிப்பாக தென் மாநிலங்களிலும் வடகிழக்கு மாநிலங்களிலும் பலா சாகுபடி அதிகம். தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பலாப்பழத்திற்கு மிகவும் புகழ்பெற்றது. பண்ருட்டி பலாப்பழம் அதன் தனித்துவமான சுவைக்காக உலக புகழ் பெற்றது. நீங்கள் எப்போதாவது பண்ருட்டி பலாப்பழம் சாப்பிட்டு இருக்கிறீர்களா? தாய்லாந்து உலகின் மிகப்பெரிய பலாப்பழ ஏற்றுமதியாளர் இவர்களே. இவர்கள் புதிய பழங்களாக மட்டுமின்றி பதப்படுத்தப்பட்ட மற்றும் டின்னில் அடைக்கப்பட்ட பலாப்பழங்களை அதிகளவில் ஏற்றுமதி செய்கின்றனர். இந்தியாவிலிருந்து குறிப்பாக சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு பலாப்பழம் மற்றும் அதன் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், பலாப்பழ சிப்ஸ், மாவு போன்றவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. உலகளவில் பலாப்பழத்தை அதிக அளவில் இறக்குமதி செய்யும் நாடு சீனா ஆகும். ஐரோப்பிய நாடுகளில் ஜெர்மனி, நெதர்லாந்து மற்றும் ஐக்கிய இராச்சியம் போன்ற நாடுகள் பலாப்பழத்தை அதிக அளவில் இறக்குமதி செய்கின்றன. இதில் நார்ச்சத்து அதிகம் என்பதால் உடல் நலன் கருதி பலரும் இதை விரும்புகிறார்கள்.